வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கையின் மீது ஒரு பெரிய அழுத்தத்தை வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த அழுத்தம் இப்பொழுது இலங்கைக்கு பெரும் சிக்கலாக மாறுமா, அல்லது இந்த அழுத்தம் ஒரு அறிவிப்போடு நின்றுவிடுமா? இந்த கேள்விகள் எல்லாம் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கையின் மீது திணிக்க இருக்கக்கூடிய அழுத்தம் என்ன? என்ன விடயத்தை மையப்படுத்தி ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கையை தன் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரைகிறது? அல்லது ஐரோப்பிய ஒன்றியம் எதற்கான ஒரு சட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு இலங்கையின் மீது நெருக்கம், அதாவது இறுக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறது என்கின்ற கேள்விகளோடு இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். பயங்கரவாத தடை சட்டம். இந்த பயங்கரவாத தடை சட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டது, ஏன் உருவாக்கப்பட்டது என்பது அனைத்தையுமே நீங்கள் அனைவருமே அறிந்து வைத்திருப்பீர்கள். ஆனால் அதை குறித்து மீண்டும் ஒரு விளக்கம் கொடுத்து நேரத்தை விரயம் செய்வதை விட தகவல் என்ன என்கின்ற விடயத்தை முன்வைப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். பயங்கரவாத தடை சட்டத்தை நீங்கள் மாற்ற வேண்டும், அல்லது பயங்கரவாத தடை சட்டம் செயல்பாட்டில் இருக்கக்கூடாது. அப்படி பயங்கரவாத தடை சட்டம் செயல்பாட்டில் இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கும் என்றால் அதில் நீங்கள் ஒரு மாற்றங்கள் செய்து அதை நீங்கள் செயல் வடிவம் படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு ஐரோப்பிய ஒன்றியம் 2 வருடங்களுக்கு முன்பே இலங்கையின் மீது ஒரு பெரிய அழுத்தத்தை கொண்டு வந்து நிறுத்தியது. இலங்கையில் இதுவரை இலங்கைக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய GSP plus என்கின்ற வரிச்சலுகையை மையப்படுத்திய அழுத்தம் அதுதான். இலங்கையிலிருந்து பெருவாரியான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்த ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அந்த பொருட்களுக்கு அங்கு வரி ஏய்ப்புகளும் இருக்கின்றன, வரி சலுகைகளும் இருக்கின்றன, வரி விதிப்புகளும் இருக்கின்றன, வரி சலுகைகளும் இருக்கின்றன. இந்த வரி சலுகைகளின் அடிப்படையில் இலங்கைக்கு பெருவாரியான லாபம் ஈட்டக்கூடிய ஒரு களம் இருக்கின்றது. குறிப்பாக ரப்பர், தேயிலை, துணி வகைகள் இவைகளை பெருவாரியாக இலங்கை ஏற்றுமதி செய்கின்றது. இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த பொருட்களுக்கு GSP வரிச்சலுகை என்கின்ற அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு வரிச்சலுகை வழங்கியிருக்கிறது. இந்த வரிச்சலுகையின் அடிப்படையில் இந்த ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு மிக குறைவான வரிதான் விதிக்கப்படுகின்றது. எனவே ஏற்றுமதியாளர்களுக்கு தங்களுடைய, அதாவது இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு களம் மிகப்பெரிய கதவை திறந்து வைத்திருக்கிறது என்பதாக கணிக்க முடிகின்றது.
இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் பயங்கரவாத தடை சட்டத்தை மையப்படுத்தி மனித உரிமை மீறல்கள் செய்யக்கூடிய விடயங்களை நீங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தத்தை ஐரோப்பிய ஒன்றியம் 2 வருடங்களுக்கு முன்பே கொடுத்திருந்தது. அப்படி 2 வருடங்களுக்கு முன்பு கொடுத்திருந்த பொழுது இலங்கையின் ஆட்சியாளர்கள் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கின்றார்கள். அது என்னவென்றால், நாங்கள் அதில் மாற்றம் செய்து இன்னொரு வகையில் மக்கள் அதை மனித உரிமை மீறல்கள் இல்லாத வகையில் மாற்றம் செய்து நாங்கள் எங்களுடைய இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து மீண்டும் அமுலாக்குகிறோம், அதனை நாங்கள் மக்கள் மீது கொண்டு வந்து மக்கள் மீது அந்த சட்டத்தை கொண்டு வந்து வைக்கிறோம் என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் மாற்றம் செய்தார்களா என்றால் கேள்விக்கணைகளாக இருந்தது. இந்த சூழலில் ஐரோப்பிய ஒன்றியம் ஜிஎஸ்பி வரிச்சலுகையை ரத்து செய்துவிட்டால் இலங்கைக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. இலங்கையை பொறுத்த மட்டில் இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பெரும்பாலான பொருட்கள் இந்த வரிச்சலுகை ரத்து செய்யப்பட்டால் ஏற்றுமதி விடயத்தில் தடங்களை சந்திக்கக்கூடிய ஒரு களத்தை எட்டும். அப்படி தடங்களை சந்திக்கக்கூடிய ஒரு களம் வருகின்ற பொழுது ஏற்றுமதி மூலம் இலங்கைக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதார விடயங்கள் வீழ்ச்சியை சந்திக்கும். அப்படி வீழ்ச்சியை சந்திக்கின்ற பட்சத்தில் இலங்கை மீண்டும் வேறு ஏதாவது ஒரு நாடிடம் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும். அப்படி தள்ளப்படுகின்ற அந்த சூழலில் ஒட்டுமொத்தமான பொருளாதார விடயத்தில் இலங்கை சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலைமையை எட்டக்கூடிய களமாக அது அமையும் என்பதுதான் பதிவு. இதுதான் அந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை ரத்து செய்யப்பட்டால் இலங்கைக்கு ஏற்படுகின்ற ஒரு நிலைமை. ஆனால் இந்த 2 வருடங்களாக மனித உரிமை மீறல்கள் எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம், பயங்கரவாத தடை சட்டத்தில் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வருவோம் என்றெல்லாம் இலங்கை ஆட்சியாளர்களால் உத்தரவாதம் வழங்கப்பட்டது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு. ஒவ்வொரு முறையும் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொண்டது. அதுபோல அவர்கள் கேட்ட கால அவகாசத்தையும் கொடுத்தது. ஆனால் தற்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் கடுமையான நடவடிக்கையை கையில் எடுக்க தொடங்கி இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகையை உடனடியாக நிறுத்துவதற்கான களத்தை எடுத்தால்தான் பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக இலங்கை கைவிடும், அல்லது அதில் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து மனித உரிமை மீறல்கள் இல்லாத ஒரு களத்தை கொண்டதாக அது கொண்டு வந்து நிறுத்தும் என்று திட்டமிட்டு அதற்கான களங்களை எடுப்பதற்கு இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் விரைவு கட்ட தொடங்கி இருக்கின்றது.
ஐரோப்பிய ஒன்றியம் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகையை இருந்து இலங்கையை நீக்கிவிட்டால் இலங்கை ஒரு பெரிய சிக்கலில் மாட்டும் அல்லது ஒரு பாரிய சிக்கலில் மாட்டும் என்கின்ற பதபதைப்பு இலங்கை ஆட்சியாளர்களிடம் இருக்கின்றது. எனவே ஐரோப்பிய ஒன்றியத்தை எப்படியாவது குளிர்வித்து இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகையை தொடர்ச்சியாக பெற்றுச் செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இலங்கை ஆட்சியாளர்கள் மிக தெளிவாக காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இம்முறை ஐரோப்பிய ஒன்றியம் அதற்கு மசீமா என்றால் இல்லை என்பதுதான் பதிவு. தற்பொழுது உள்ள சூழலின் அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை தள்ளுபடி செய்துவிட்டால் அது இலங்கை மீண்டு வர முடியாத ஒரு சிக்கலை கொண்டு வந்து நிறுத்தும் என்பதுதான் நாம் புரிய வேண்டிய ஒன்று. எனவே ஜிஎஸ்பி வரிச்சலுகையிலிருந்து விலக்கு பெற முடியாத அந்த விலகி விடாத ஒரு நிலையை தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இலங்கை ஆட்சியாளர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு களங்கள் தான் தற்பொழுது இருக்கும். அதுதான் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு சிறப்பு. எனவே ஐரோப்பிய ஒன்றியம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பயங்கரவாத தடை சட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளையும் அல்லது மாற்றங்களின் மூலம் ஒரு மாறுதலை கட்டுவிப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கும் இலங்கை ஆட்சியாளர்கள் முயற்சிகளை எடுக்க தொடங்கிவிட்டார்களா அல்லது அதற்கான களங்களை தயார்படுத்தி விட்டார்களா போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் கடுமையான விமர்சனங்களை வைக்கின்றார்கள். அவர்கள் வைக்கின்ற விமர்சனங்கள் என்னவென்றால், இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி முறைமைகள் தெரியாமல் மக்களை சிக்கலில் மாட்டக்கூடிய விடயங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகையை தள்ளுபடி செய்துவிட்டால் ஒட்டுமொத்தமான இலங்கையும் சிக்கலில் மாட்டிக்கொண்டு விடும். இன்றைய ஆட்சியாளர்கள் அறிவு சார்ந்த விடயங்களில் சிந்திக்காமல் தடுமாறக்கூடிய ஒரு நிலைமையிலே பயணிக்கிறார்கள் என்கின்ற கருத்துகள் வருகின்றன. ஆனால் அனுரா ஆட்சியாளர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்றக்கூடிய நிகழ்வுகளை எடுப்பார்கள் என்கின்றது நம்பிக்கையான வட்டாரங்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.